வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ்நாட்டுல நிறைய பேரை பாதிக்கிற ஒரு முக்கியமான சொத்து பிரச்சனை பத்தி தான் பேச போறோம். சரி, வாங்க உள்ள போலாம். சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்ககிட்ட பல வருஷமா, ஏன் உங்க தாத்தா காலத்துல இருந்தே ஒரு சொத்து இருக்கு. அத விக்க போறீங்க. ஆனா திடீர்னு வந்து இத நீங்க விக்கவே முடியாதுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இந்த ஒரு கேள்விதான் நாம இன்னைக்கு அலச போற விஷயத்தோட அச்சாணியே. வாங்க, இது ஒரு நிஜமான உதாரணத்தோடயே பாப்போம். ஒரு குடும்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஒரு நிலத்தை அவங்க பேர்ல வச்சிருக்காங்க. முக்கியமா அந்த நிலத்துக்கும் எந்த ஒரு மத அமைப்புக்கும் துளி கூட சம்பந்தமே கிடையாது. இது முழுக்க முழுக்க அவங்களோட தனிப்பட்ட சொத்து. அப்போ இந்த பிரச்சனை எங்கிருந்து தான் வருது? இதுக்கு நடுவுல ஒரு முக்கியமான அமைப்பு இருக்கு. அவங்கள பத்தி நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுதான் வக்ஃப் வாரியம். சிம்பிளா சொல்லணும்னா வக்ஃப் வாரியம்னா என்ன? இஸ்லாமிய மத சம்பந்தமான காரியங்களுக்காகவும் தர்ம காரியங்களுக்காகவும் தானமா கொடுத்த சொத்துக்களெல்லாம் நிர்வகிக்கிறதுக்காக சட்டப்படி உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த வக்ஃப் வாரியம். ஆனா இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு தெரியுமா? இவ்ளோ பெரிய பிரச்சனைக்கு காரணமே ஒரே ஒரு சர்க்குலர் தான், நம்பர் ஃபைவ் எயிட்டி சிக்ஸ். ஆமா, இந்த ஒரே ஒரு சுற்றறிக்கை தான் தமிழ்நாட்டுல ஆயிரக்கணக்கான சொத்து பரிமாற்றங்களை அப்படியே நிறுத்தி வச்சிருக்கு. சரி, இந்த வக்ஃபு வாரியத்துக்கு இவ்வளவு அதிகாரம் எங்கிருந்து வருது? இதுக்கு பின்னாடி இருக்கிற சட்டத்தை நாம கொஞ்சம் புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. வாங்க அத பார்க்கலாம். நமக்கு கிடைச்ச தகவல் படி பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சட்டங்கள் தான் இதுக்கு முக்கிய காரணம். ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் வருஷத்தோட வக்ஃப் சட்டம். இது வக்ஃப் சொத்துக்கள் மேல வாரியத்துக்கு முழு அதிகாரத்தையும் கொடுக்குது. இன்னொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் வருஷ பதிவு சட்டத்தோட பிரிவு இருபத்தி ரெண்டு ஏ. இது சில குறிப்பிட்ட டாக்குமெண்ட்ஸ பதிவு பண்ண முடியாதுன்னு சொல்றதுக்கு சப் ரெஜிஸ்ட்ராருக்கு அதிகாரம் கொடுக்குது. பாருங்க, இந்த ரெண்டு சட்டமும் ஒன்னா சேரும்போதுதான் இப்ப நாம பாக்குற இந்த பெரிய சிக்கலே உருவாகுது. ஓகே, சட்டமெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதனால சாதாரண மக்கள் என்னென்ன பிரச்சனைகளை நேரடியா சந்திக்கிறாங்கன்னு பாப்போம். அவங்களோட நிலைமை தான் இங்க ரொம்ப முக்கியம். ஒரு நிலத்தோட ஓனர் எவ்ளோ கஷ்டப்பட வேண்டியிருக்குன்னு நீங்களே பாருங்க. ஸ்டெப் ஒன், அவங்க தங்களோட சொந்த நிலத்தை விற்க முயற்சி பண்றாங்க. ஆனா சப் ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸ்ல அதை தடுத்து நிறுத்திடுறாங்க. ஏன்னு கேட்டா வக்ஃபு வாரியர் கிட்ட இருந்து என்ஓசி, அதாவது தடையின்மை சான்றிதழ் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. சரி, அங்க போனா என்ன நடக்குது தெரியுமா? என்ஓசி கிடைக்கிறதுக்கு பதிலா உங்க நிலம் ஏன் வக்ஃபு சொத்து இல்லைன்னு நீங்க தான் நிரூபிக்கணும்னு ஒரு ஷோ காஸ் நோட்டீஸ் கையில வருது. இது ஒரு முடிவே இல்லாத அலைச்சலா மாறிடுது. இந்த நிலைமை மக்களை எந்த அளவுக்கு பாதிக்குதுன்னு இந்த ஒரு வரி சொல்லுது பாருங்க. இது வெறும் ஒரு ஆபீஸ் பிரச்சனை இல்ல. நமக்கு கிடைச்ச ஆதாரத்துல சொல்ற மாதிரியே இது சாமானிய மக்களுக்கு பெரிய துன்பத்தை கொடுத்திருக்கு. சரி, இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கு ஒரு தீர்வே கிடையாதா? இதுல இருந்து வெளியே வரதுக்கு ஏதாவது வழி இருக்கா? வாங்க, இப்ப நாம சொல்யூஷன் பகுதிக்கு போகலாம். இதுக்கு என்ன தீர்வு முன்வைக்கப்படுதுன்னு பாப்போம். நமக்கு கிடைச்ச தகவல் படி இந்த தொடர் குழப்பத்தையும் பிரச்சனையும் தீர்க்க முன்வைக்கப்படுற ஒரே தீர்வு ஒரு தெளிவான எஸ்ஓபி, அதாவது ஒரு நிலையான செயல்பாட்டு நடைமுறைதான்.
சரி, இந்த எஸ்ஓபினால என்ன பிரயோஜனம், அது எப்படி உதவும்னு கேக்குறீங்களா? முதல்ல இது ஒரு டிரான்ஸ்பரண்டான, அதாவது வெளிப்படையான நடைமுறையை உருவாக்கும். எந்த சொத்துக்கு என்ஓசி வாங்கணும், எதுக்கு தேவையில்லைன்னு தெளிவான ரூல்ஸ் வந்துரும். இதனால நில உரிமையாளர்களுக்கு பியூரோகிராட்டிக் அலைச்சல் குறையும். சொத்து வாங்குறது விக்கிறதெல்லாம் சுலபமா கணிக்கக்கூடியதா மாறிடும்.
கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியோட நான் உங்களை விட்டுட்டு போறேன். ஒரு பக்கம் ஒரு வாரியத்தோட கடமைகள், இன்னொரு பக்கம் ஒரு தனிப்பட்ட மனுஷனோட சொத்துரிமை. இது ரெண்டுக்கும் நடுவுல சரியான ஒரு பேலன்ஸ நம்ம எப்படி கொண்டு வர்றது? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?